இன்றைக்கி பார்த்தோன்னே பசி தூண்டுற மாதிரி ஒரு குழம்பு பார்க்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. அதுக்கு கால் கிலோ கத்திரிக்காய், நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, அஞ்சு பல் பூண்டு. இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துட்டு கா அரை கப்பு தேங்காய் சேர்த்து இதை நல்லா அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலா தான் இந்த குழம்புக்கு நல்ல ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இதுதான் மெயின் மசாலா. இதை நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இப்போ ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம எடுத்துருக்க கத்திரிக்காய் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வந்து தனித்தனி பீஸாக ஆட் பண்ண நறுக்கக்கூடாது. முழு கத்திரிக்காயில் நடுவில் மட்டும் ஒரு கீரல் போட்டு இந்த மாதிரி முழுசு முழுசாக சேர்த்துக்குவோம். இது நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். ஒயிட் கலராக இருக்கிறது நல்லா ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நல்லெண்ணெயில் கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம், கடுகு, உளுந்தம் பருப்பு சேர்த்து தாளிச்சுக்குவோம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்திருக்க வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கோம். அதோட பூண்டு, கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கி அதோட கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வரட்டும். அது வரைக்கும் இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கோம். அதை நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுக்குவோம். அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளியோட பச்சை வாசனை நல்லா போட்டோம். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல கடலைப்பருப்பு, மல்லி எல்லாம், இதை கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அந்த பேஸ்ட்டையும் இதில் இப்போ சேர்த்து இதையும் நல்லா கிளறி விட்டுக்குவோம். இந்த மசாலாவும் தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். காரம் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுறவங்க இன்னொரு அரை ஸ்பூன் சேர்த்து போட்டுக்கோங்க. நாங்கள் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கோம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் சேர்த்துட்டு இது நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து அதை நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. அந்த புளி கரைசலை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். புளி கரைசலை இதில் சேர்த்துட்டு இப்போது குழம்பு கொதிக்க ஆரம்பிக்கும் போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டால் போதும். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷன், சே வேணும்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இது நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காய் வந்து இதில் சேர்த்து இதுவும் நல்லா கொதிக்கட்டும். இந்த வதங்கினதுலேயே கத்திரிக்காய் வந்து ஓரளவு வெந்திருக்கும். அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் அஞ்சு நிமிஷத்தில் வேக வச்சுட்டு எடுத்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.